ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் பத்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்றோர்களை மதிப்பதை விட அவர்களை நேசிக்கும் பழக்கம் எவ்வளவோ பயனுள்ளதாகும். புகழ்ச்சியும் பாராட்டும் அவர்களை எட்ட முடியாத நிலைக்கு உயர்த்திவிடும். பிரேமையே ஒரு இதயத்தை மற்றொரு இதயத்துடன் இணைக்கிறது. பெற்ற உத்வேகத்திற்கும் அறிவுரைக்கும் செலுத்தும் நன்றியுணர்வால் இதயங்கள் பிரேமையால் இணைய வேண்டும். இயேசுவின் இதயம் பரிசுத்தமாகவும் அமைதியாகவும் இருந்தது. எனவே இது புனிதமானதாக போற்றப்படுகிறது. நாம் இயேசுவோடு ஐக்கியமாக வேண்டும் அல்லது இயேசு நம்மில் ஐக்கியமாக வேண்டும். அந்த அளவிற்கு நம் இதயங்களை நாம் புனிதமாக்கிக் கொள்ள வேண்டும். நாம் ஐக்கியமாகும் போது அது பக்தி மார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. இயேசுவை நம்மில் எழும்படி செய்வது ஞான மார்க்கமாகும். இயேசு இறைவனின் தூதர். ஆனால் இதையும் கவனியுங்கள், நீங்கள் அனைவரும் இறைவனின் தூதர்களே. இயேசு மட்டுமே இறைவனின் மகன் அல்ல. நீங்கள் அனைவரும் அவருடைய குழந்தைகளே. இயேசுவும் அவருடைய பிதாவான இறைவனும் ஒருவரே. நீங்களும் இறைவனும் ஒன்றுதான் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். தெய்வீக அருளுரை, டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டு. எல்லையற்ற பிரேமையையும் இரக்கத்தையும் இயேசு போதிக்கிறார். பிரேமையையும் இரக்கத்தையும் உயிர்ப்பிப்பதற்கு நீங்கள் பொறாமையையும் சுயநலத்தையும் அழித்து உங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்த வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.